நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் இப்போ யாரெல்லாம் பத்திரிகைக்கு பேட்டி தர்றது சதிய செய்தியாளர்களை சந்திக்கிறதுன்றது ஒரு வரமுறை இல்லாத போயிடுச்சு ஆட்சிக்கு நான் வரவிட மாட்டேன் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரவிட மாட்டேன் இது அந்த பைத்தியக்காரன் அன்புமணி பேசிட்டு இருக்கான் என்ன சொல்றது அவங்க பக்கம் பேசிட்டு இருக்கான் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தார் அண்ணா திமுக போயிச்சாளுங்க ஒரு பக்கம் அவரு பேசுறாரு ஒரு ஊரா போய் இவங்கெல்லாம் இருக்கட்டும் ஒரு திருடி ஒரு திருடி ஒரு கொலகாரி ஊழல் வழக்கில் நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவோ ஒரு ஊழல் குற்றவாளி ஒரு சதிகாரி ஒரு சூன்யக்காரி ஒரு பஜாரி முக்கியமாக ஜெயலலிதாவை கொன்ற கொலகாரி ஒரு ஊழல்வாதி சசிகலா சசிகலா வந்து யாரும் உங்களுக்கு தெரியும் ஜெயலலிதாவுக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா கூட சண்டை போட்டு ஜெயலலிதா அடித்து மாடி படிக்கலருந்து கீழே தள்ளி அதில் அந்த அம்மா கீழே விழுந்து உடம்பு சரியில்லாத போனவங்க தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க போனமா வெளியே எடுத்துட்டு வந்தாங்க ஸோ ஜெயலலிதாவை அடித்து கீழே தள்ளி அந்த அம்மா அன்கான்சியஸ் ஆகி அது பிறகு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த அம்மா இறந்துட்டாங்க ஜெயலலிதாவை கொன்ற கொலகாரி சசிகலா என்றே நான் பகிரங்கமாக சொல்லுவேன் ஜெயலலிதா செய்த அத்தனை ஊழலுக்கும் துணை போனவர் ஊழல் செய்ய வைத்தவர் அனைத்தும் யார் என்று கேட்டால் அந்த மன்னார்குடி மாஃபியா கும்பல் சசிகலா அந்த டீம் தான் அந்த டீம் தான் ஒரு முறையும் ஜெயலலிதா சிறைய தண்டனா அந்த அம்மா அதுக்கெல்லாம் காரணம் சசிகலா திருடி இந்த திருடி நாலு வருஷம் ஜெயில் தண்டனை அவளுக்கு குடும்பத்தோட போயிட்டு வந்தான் நாலு வருஷம் டெய்லி அப்படிப்பட்ட சசிகலா அவளாம் எல்லாம் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறாங்க அவ என்ன சொல்ற திமுக குறை விட மாட்டேன் வாயில நல்லா பண்ட பண்டியா வருது நீ கொலகாரியோ திருடியோ திருடி தான் ஊழல்வாதி தான் நம்பர் ஒன் கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி அவன் சசிகலா ஒரு பொம்பளியாக நான் யார பத்தி யார் பேசுறது நீ சொல்லி யார் கேட்டுருவாங்க எடப்பாடி பழனிசாமியாலே ஒண்ணு செய்ய முடியாது பிஜேபி ஒண்ணு செய்ய முடியாது அந்த பைத்திக அன்புமணி திருட்டு அவனாலே ஒண்ணு செய்ய முடியாது முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் தலைவர் தளபதி தான் இரண்டாவது முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மீண்டும் எங்கள் வாலிபக் கலைஞர் நாளைய முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் துணை முதலமைச்சர் திமுக அமைச்சரவை தான் இருநூறு பிளஸ் நாங்க ஜெயிக்க போறோம் இவ சொல்றா சசிகலா என்னன்னு கேட்டா நான் திமுக ஆட்சிகளோட விட மாட்டேன் போடி போடி போய் வேலையை பாரு இப்போ வேலையை பார்ப்போ என்ன பிடிக்கிடுவா நீ அண்ணா அதிமுக வேஷ்டி கட்டின்னு சசிகலா பின்னால் போகிறீங்க பார் எல்லாம் வெக்கமான சூடு சொன்னேன் இல்ல கூட போறாமல சொல்றேன் ஜெயலலிதா என்ன கூட நம்ம உயிரோடு வந்திருப்பாங்க ஜெயலலிதா இன்னும் கூட உயிரோடு வந்துருப்போம் ஜெயலலிதா கொலை பண்ணது யாரு இவன் சசிகலாவா ஜெயலலிதா பணம் பூரா யார்கிட்ட இருக்குது அந்த திருடி கொலகாரி சூனியகாரி சதிகாரி ஊழல் பிரைச்சாலை சசிகலா கட்டியும் அந்த அந்நிய செலாவணி மோசடி ஒரு மிகப்பெரிய திரடங்கராம்பார் டிடி டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரிடம் தான் ஜெயலலிதா பணமே இருக்குது ஏதோ அந்த அசையாத ஏதோ அந்த சொத்து வீடு கொஞ்சம் கொஞ்சம் அது இது ஏதோ தான் அவங்க அண்ணம் பொண்ணு தீபா கிட்ட போச்சு அதாவது அந்த அம்மா வாரிசு அவங்கள்ட்ட போலாம் சசிகலா இன்னைக்கு உயிரோடு இல்லைன்னா அது காரணம் யாரு சசிகலா இன்னைக்கு உயிரோடு இல்லைன்னா அது காரணம் யாருங்க ஜெயலலிதா இன்னைக்கு உயிரோடு இல்லை இன்னைக்கு ஜெயலலிதா உயிரோடு இல்லைன்னா அது காரணம் யாரு இவ தான் சசிகலா தான் இவ சொல்ற படுத்தா தூக்கம் வர வர சசிகலா எனக்கு தூக்கம் ஃபாரின் சார் கூடிய ஒரு நாலு கட்டிங் போட்டு போடு நல்லா தூக்கம் வரும் தூக்கம் வராதான் இவளுக்கு நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கறையும் யாருக்கு சசிகலாக்கு நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கரியம் எங்க தலைவர் தளபதி பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி திருட்டு திருடி திருட்டு முண்ட சசிகலா கொலகாரி கொலகாரி ஜெயலலிதா கொல பண்ணவோ தொடர்ந்து ஊழல் பண்ணவோ ஜெயலலிதா முதலமைச்சர் முதல்ல பல லட்சம் கோடி ஊழல் பண்ணவோ சசிகலா நீ எங்களை பத்தி பேசுறியா என்னடி நீ புடிங்கிடுவ நீ வர வர மாட்டியா அடிங்கா வாயில நல்லா பண்ட பண்டையா வருது யார் தெரியுமா உங்களுக்கு இந்த சசிகலா யார் உங்களுக்கு தெரியுமா அவ என்னென்ன வேலை வேல தெரியுமா இப்ப போலீஸ் அவகிட்ட நெருங்கறாங்க இந்த செய்தி யாருன்னு சொல்ல நான் சொல்றேன் இப்ப போலீஸ் சசிகலா கிட்ட நெருங்கறாங்க உங்களுக்கு தெரியும் மாண்பருக்கு அமைச்சர் கழக முதன்மைச் செயலாளர் மலைக்கோட்டை சிங்கம் காவிரி நதிக்கரை நாயகன் மலைக்கோட்டை மாமன்னன் அண்ணன் கே என் நேரு அவருடைய தம்பி மரியாதைக்குரிய அமர தெய்வ அண்ணன் ராமஜெயும் அண்ணன் ராமஜெயத்தை பத்தி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க ஒரு சிறந்த களப்போராளி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்காக வாழ்ந்த ஒரு மாவீரன் அண்ணன் திருச்சி ராமஜெயம் அண்ணன் கே என் மாண்புக்கு அண்ணன் கே என் நேரு தம்பி அண்ணன் ராமஜெயம் ஒரு தங்கமான மனுஷன் கட்சிக்காரன்னா உயிர் கொடுப்பார் யாரு போய் நின்னாலும் அவங்களை உதவி நம்ப மாட்டார் எது இருந்தாலும் என் கட்சிக்காரன் திமுக சொல்வார் இன்னைக்கும் திருச்சி திமுக காரணம் திமுக திருச்சியின் கோட்டையாகிறதுனா அதுக்கு ஒரு காரணம் மறைந்த தெய்வ திரு ராமஜெயம் அவர்கள் அதிமுக எந்த கட்சியாக வளர முடியல ராமஜெயம் அவ்வளவு சூப்பராக அரசியல் பண்ணார் எந்த கட்சியும் வளர முடியாது திமுக கோட்டை மலைக்கோட்டை திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி திருச்சி மலைக்கோட்டை திமுக கோட்டையாக பாடுபட்டவர் இருந்தார் அவர் எம்எல்ஏ திருச்சியில ஏடிஎம் கிளை ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாதுன்னு அண்ணன் அவர்களை அவர் காலையில் வாக்கிங் வரும்போது அவருடைய வண்டியில் கடத்தி கொடூரமாக கொலை பண்ணி ஒரு இடத்துல போட்டு போயிட்டாங்க சசிகலா காவல்துறைக்கு சந்தேகம் அந்த கொலை வழக்கில் சசிகலாவை காவல்துறை இன்னைக்கு காலையில் இருந்து புழல் சிறையில் பல்வேறு சிறை தண்டனை பெற்ற கைதிகள் அங்க இருக்கக்கூடிய ரவுடிகள் கூலிக்கு கொலை செய்யக்கூடியவர்கள் அனைவரிடத்திலும் இன்னைக்கு காவல்துறை விசாரணை செய்து கொண்டிருக்கிறது நான் அன்னைக்கே சொன்னேன் இது ஏடிஎன் கே கவர்மெண்ட்ல இது ஒரு மாதிரி என்கவுண்டர் அண்ணா ராமஜெயம் உயிரோடு இருந்தா இங்க திருச்சியில அதிமுகனால வளர முடியாது ஒரு தொகுதியிலும் ஜெயிக்க முடியாது ராமஜெயத்தை கொலை பண்ணிட்டா நம்ம அண்ணா திமுக ஜெயிக்கலாம் திருச்சி மாவட்டத்தை அதிமுக ஜெயிக்கலான்னு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அனைத்து திமுக எதிர்க்கிற அனைத்து கட்சிகள் சிம்ம சொப்பனமாக அந்த மாவட்டத்தினுடைய ஒரு மாவீரனாக இருந்தான் ராமஜெயம் அவர்களை கொன்றால்தான் நம்மால் வெல்ல முடியும் என்று அன்றைக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு சதியில் இது <Sessi> துணை போனது சசிகலா நான் பகிரங்கமா சொல்றேன் அன்னைக்கே சொன்ன நான் தான் பேசின தொடர்ந்து இதை அண்ணா திமுக ஆட்சியில அண்ணன் ராமஜெயம் அவர்களை கடத்தி அவரை கொடூரமா கொலை பண்ணது யாருன்னு கேட்டா அன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில இந்த சசிகலா தான் சொல்லி எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குது நான் சந்தேகம் சொல்றேன் கூட சொல்லி எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது அதுல மாற்ற பாருங்க திருடியோ இந்த விஷயம் சசிகலா தெரிஞ்சிருச்சு நம்ம தான் பண்ணோம்ன்றது காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு தெரிஞ்சு போச்சு நம்மள எப்படியும் கைது பண்ணிடுவாங்க அதனால என்ன பண்றா இன்னைக்கு காலையில சசிகலா நான் திமுக ஆட்சிக்கு வர விடமாட்டேன்னு பேட்டி கொடுக்குறான் திமுக ஆட்சிக்கு வர விடமாட்டேன் அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறான் இப்ப நாளைக்கு அரெஸ்ட் பண்ணா நான் திமுக ஆட்சிக்கு வர விடமாட்டேன்னு சொன்னதுனாலே அரசு பண்றாங்கன்னு இந்த திருடி இந்த கொலகாரி சசிகலா சொல்லுவா அதனால சொல்ற நான் திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டேன் இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும் ஜெயலலிதா இந்த நிலைமைக்கு ஆளானது யார் காரணம் அந்த அந்த அம்மா சசி ஜெயலலிதா குட்டியா சொந்த அண்ணன் தீபாவை இந்த தீபக்கெல்லாம் சசிகலா கிட்டவே நெருங்க விடல பூரா இவங்க குடும்பம் தான் தான் கொள்ளையிச்சு சசிகலா சசிகலா செய்த ஊழல் எல்லாம் வந்து சசிகலா கண்ட்ரோல் தான் எத்தனை முறை அமைச்சரவை மாத்தினாங்க எல்லாம் சசிகலா சொல்றது அங்க ஜெயலலிதாக்கு சிறை தண்டனை முதலமைச்சர் பதவி போறது அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்க வந்தாங்க இவ்வளவுக்கும் காரணம் யாருன்னு கேட்டா சசிகலா இவ்வளவுக்கும் காரணம் சசிகலா இவன் சொல்லி அவன் ஓட்டு போட போறான் நான் கேக்குறேன் நான் ஆட்சி வரவிட மாட்டேன் போடி வாயில் நல்லா வருது பேவர்ச்சி கொண்ட சசிகலா வாயில நல்லா வருது நீ சொல்லி எவ்வளவு பெரிய தலைவர் அவர் தளபதி அவரு அவர் எங்க என்ன இன்னைக்கு உலகமே அவர் பேசுது இன்னைக்கு எவ்வளவு அற்புதமான ஆட்சி பெண்களுக்காக ஆட்சி நடத்தின ஒரு தலைவர் தளபதி இவ ஆட்சிக்கு வர விட மாட்டான குடுங்குவா கொலகாரி கொலகாரி திருடி புட்டு ஜெயில போய் நாலு வருஷம் பேசலாம் அரசியல எங்க தலைவர் தளபதி மீது ஒரே ஒரு ஊழல் வழக்கா சொல்ல முடியுமா எங்க தலைவர் கலைஞர் மீது சொல்ல முடியுமா பொய் வழக்கு போட்டா நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணாங்க கரைப்படாத கரங்கத்திற்கு சொந்தக்காரர் எங்கள் தலைவர் தளபதி தமிழினத்தின் தலைவர் திராவிட தலைவர் தளபதி அவர்கள் கரைப்படாத கரங்கத்திற்கு சொந்தக்காரர் தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும் பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி இன்னைக்கு திமுக இந்தியாவிலே இன்னைக்கு ஒரு சிறந்த ஆட்சி நடத்துகிற ஒரு கட்சி எதுவொன்று கேட்டால் திராவிட மாடல் அரசு நடத்துகிற ஒரு இயக்கம் எது ஒன்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவிலே முதன்மை முதல்வர் சிறப்பான முதல்வர் சிறந்த முதல்வர் மக்களின் முதல்வர் ஜனநாயக தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் இவ வந்து ஆட்சிக்கு வர விடமாட்டான அப்படிங்க உன்னை பத்தி எல்லாம் பேசுறது ஆசைங்க உனக்கு எல்லாம் போய் திமுக போய் பதில் சொல்லுவாங்களா நீ ஒரு நாதார கைசட சாக்கட நீ நீ ஒரு சாக்கட திருட்டு முண்ட கொலகாரி நீ உன்னை பத்தி போய் யாரா பேசுவாங்களா அதனால தான் நான் பேசுறேன் நீயும் உன் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட நான் உன் டிடிவி தினகரேன் நீங்க தானே ஜெயலலிதா பணத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க நீங்க தானே வச்சுட்டு இருக்கீங்க இவோ பேசுறான் திமுக காட்சி வர போடி போடி போய் வேலையை பாரு வருது போலீஸ் ஒண்ணு போலீஸ் வருது நீ யார கொலை எப்படி கொலை பண்ண பகிரங்கமா அது காவல்துறை போடும் அது காவல்துறை ஆதாரத்தோடு தூக்கி போடுற சசிகலா சொல்ற செருப்படி செருப்படி வாங்குவ திமுக பத்தி பேசினா முண்ட போடி திருட்டு நாய கொலகாரி ஊழல் பண்ணி திருடி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இவ அரசியல் பேசுறான் இவ திமுக ஆட்சிக்கு விட மாட்டான் செருப்பு பிஞ்சோடு பம்பளம் பாக்குறேன் நன்றி வணக்கம் இன்னொரு பதிவில சந்திக்கிறேன் குடியாத்தம்